ஸ்டூடெண்ட்ஸ், pillow அப்படின்னா பல விதம் இருக்குது. But air pillow air pillow அப்படின்னா இந்த ட்ரெயினில் போகிறப்ப மடித்து ஒரு துணி மாதிரி மடிச்சுக்கலாம் ஒரு தலகாணி ஏர் pillow. அதில் வந்துட்டு ஊதணும். ஊதிட்டோம்னா அது வந்து தலகாணியாட்ட அதுக்குள்ளே காற்று போயிட்டு அது வந்து நம்ம தலைக்கு வச்சுக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் நல்லாயிருக்கும். அதாவது காற்று எங்கேயும் வெளியே போகாமல் இருந்துச்சுன்னா நல்லா டைட்டாக அப்படியே அப்படி படுத்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு அதில் ஓட்டை இருந்துச்சுன்னா பிரயோஜனம் இல்லை. அது அது பிசுக்கு பிசுக்குன்னு அப்படியே குறையும். அப்படியே அதில் டைட்டாக மூடணும். நாபுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதோட என்ன சொல்கிறது, மூடி மாதிரி அதை டைட்டாக திருகி மூடணும். அது எடுத்துகிட்டு ஊதணும். ஊதினா அது வந்து உப்பிடும் தலகாணி மாதிரி. அதுக்கப்புறம் அதை வந்துட்டு டைட்டாக மூடிட்டு தூங்கலாம். ஆனால் அதில் ஓட்டை இருந்துச்சுன்னா அப்படியே உப்பினதை புசுக்கு புசுக்கு புசுக்குன்னு கம்மி ஆகிட்டு அப்படியே நம்ம தலை வந்து தலைகாணியாட்டு இருக்கிறதுலேருந்து அப்படியே இறங்கிடும். ஆனால் ஆனால் ஓட்டை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தலைகாணியை ஏர் பில்லோவை நம்ம நல்லா ஊதிட்டு நல்லா தூங்குவோம், தலைக்கு வச்சுக்குவோம். ஆனால் அதுவே ஓட்டையாக இருந்துச்சுன்னா புஸ்கு புஸ்குன்னு அது கீழே அப்படியே வெறும் துணியாட்ட இறங்கிரும், டவல் மாதிரி இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு கீழே போயிடும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம அதை யூஸ் பண்ணுறது இல்லை. இல்லை பொதுவாக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதிலாக இந்த மிதியடி மாதிரி தர தரன்னு இருக்கிறனால மிதியடி போ மாதிரி அதை போட்டு காலில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அதில் அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வரும் வருவோம். அந்த ஓட்டை இருக்கக்கூடிய தலகாணி நினச்சிதாம்மா, அடடடா என்னை மட்டும் காலில் போட்டு அழுக்கெல்லாம் தேய்ச்சிட்டு உள்ளே போகிறாங்க. ஆனால் ஓட்டை இல்லாதக்கு புஸ்ஸுன்னு இருக்கக்கூடிய அந்த தலகாணியை மட்டும் தலைக்கு வச்சு படுத்துக்கிறாங்க. தலையாய தலை தலைங்கிற மாதிரி தலைக்கு வச்சு படுத்துக்கிறாங்க. அவ்வளோ கேவலமாயிட்டேன் நான் அப்படின்னு அந்த ஓட்டையுள்ள தலகாணி, அதாவது ஊதுற இடத்துல தான் ஓட்டை, மற்ற எல்லா எல்லா இடத்துலையும் ஓட்டை இருக்கிறப்ப அதில் காற்று வெளியே போயிடும் இல்லையா, அந்த தலகாணியை சொல்லிச்சாமா, ஏங்கிச்சாமா, பாரு நம்மளோடது மட்டும் நம்மக்கிட்ட அந்த ஓட்டையெல்லாம் இருக்கிறனால அது புஸ்கு புஸ்குன்னு அந்த காற்று போனனால தலைக்கு வச்சுக்கக்கூடிய ஒரு தகுதியில் இல்லாதனால அதை காலுக்கு தேய்ச்சிட்டு அழுக்கெல்லாம் தேய்ச்சிட்டு அப்படி போகிறாங்க. இவ்வளோ கேவல பிறவியாக இருக்கேனா நான் அப்படின்னு நினச்சிக்கிதாமா. ஸோ மக்கள் எல்லோரும் சில பேர் என்ன நினைக்கிறோன்னா, சில பேர் வந்து அவங்க பேரை கூப்பிட்டு அவங்கள மட்டும் அவங்க இருக்காங்களா அவங்க இருக்காங்களான்னு அவங்கள பார்த்து பேசுகிறது, பத்து பேர் அவங்கக்கிட்ட தான் பேசுகிறது, பக்கத்துலேயே மரக்கட்டையாக பக்கத்துலேயே நின்னாலும் நம்மக்கிட்ட சில பேர் பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப, என்ன நம்மக்கிட்ட இல்லை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளில் ஏதோ திறமைகள் நம்மக்கிட்ட மிஸ் ஆகுது, இந்த ஓட்டையாகுது, தலைகாணியில் ஓட்டையாகிற மாதிரி பிரயோஜனம் இல்லாமல் போகிற மாதிரி ஏதோ மிஸ் ஆகிறதுனால நம்ம வந்து வேல்யூ இல்லாமல் இருக்கோம். அதை நம்ம சரிப்படுத்திட்டோம்னா நம்மளும் வேல்யூபிள் பர்சன் ஆகலாம். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.